கோவை சுல்தான்பேட்டையில் விளைநிலங்களில் உயரழுத்த மின்கோபுரங்கள் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் சேற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்டு பெறலாம். பிரசாந்த், விவசாயிகளின் முக்கிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
மகேஷ், உயர்மின் கோபுரங்கள் விவசாய நிலத்திற்கு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்பது நாளாக விவசாயிகள் பதினாலு மாவட்டங்கள் எட்டு இடங்களில் தொடர்ந்து போராட்டம் வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவில் அந்த போராட்டமானது வலுப்பெற்று வருகிறது.
மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய துணை அமைப்பாளர் மந்தனாச்சலம் அவர்கள் உங்களிடத்தில் உரையாற்றுவார்.
குறிப்பாக ஒவ்வொரு நாளும் அதாவது தென்னை மரம் மூலமாக ஒப்பாரி வைத்து போராட்டம், அது மட்டும் இல்லாமல் முதல் முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு மனு கொடுக்கும் போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த விவசாயிகள் தற்போது சேற்றில் இறங்கி தற்போது மூழ்கும் அளவிற்கு தண்ணியில் இறங்கி தற்போது அவர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க.
மாவட்ட மீனவர்களுடைய துணை அமைப்பாளர் எங்கள்
தொடர்ந்து இந்த போராட்டமானது மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்று வருகிறது.
கந்தம்பாளையம் வேலுச்சாமி அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றுவார்.
குறிப்பாக தொடர்ந்து எங்களுடைய இப்போ இதுவரையும் இத்தனை கட்ட போராட்டங்கள் ஒன்பது நாளாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் ஈடுபட்டு வருகிறோம்.
மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் விவசாய அணியினுடைய துணைத் தலைவர், முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் இரா தமிழ்மணி அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றுவார்.
மூன்றாவது நாளாக ஒரு சில பதினோரு பேர் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் இதுவரையும் அரசு எங்களிடம் செவிசாய்க்கவில்லை, தொடர்ந்து எங்களை புறக்கணித்து வரார் என்பது குறித்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு கட்ட போராட்டம் முன்னெடுத்து வருபவர்கள் தற்போது இந்த சேற்றில் இறங்கி போராட்டம் ஈடுபட்டு வராங்க. தற்போது அவங்ககிட்ட கேட்போம் என்ன மாதிரியான இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்பது குறித்து.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களே, இங்கே உண்ணாவிரதத்தை உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கின்ற
சார் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்திருக்கீங்க, தற்போது இந்த சேற்றில் இறங்கி போராட்டம் மூலமாக என்ன சொல்ல வரீங்க நீங்க?
தாய்மார்களே, பெரியோர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அனைத்து கட்சியை சேர்ந்த தோழர்களே,
கடந்த ஒன்பது நாட்களாக இந்த விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பார்ப்பதற்கு காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த மூன்று மூன்று நாட்களாக போராட்டத்தை உண்ணாவிரத போராட்டமாக மாற்றியிருக்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்படி மாற்றியும் கூட இந்த அரசின் பார்வை எங்கள் மீது திரும்பவில்லை.
இந்த போராட்டத்தை பொறுத்தவரை
அதன் காரணமாக தினந்தோறும் நாங்கள் சேற்றில் பாடுபடுவதால் தான் மக்களுக்கு அந்த சாப்பாடே கிடைக்கிறது என்பதை அனைத்து மக்களுக்கும் உதத்த உணர்த்தும் விதமாக இன்று நாங்கள் இந்த சேற்றில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய நான் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் தேசிய தலைவர் தளபதியார் அவர்களிடம் பேசி உறுதியாக ஆதரவை பெற்றுத் தருகிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
வருகின்ற காலங்களில் அரசு வந்து இதில் கவனம் செலுத்தவில்லை என்றால் அனைத்து அரசியல் கட்சிகளை கொண்டும் இந்த இடத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரத்திலிருந்து ஒரு பத்தாயிரம் பேர்த்தை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கான ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் நமது அன்புக்குரிய அண்ணன்
இந்த விவசாய குடும்பத்திலிருந்து சென்ற முதல்வராக இருக்கட்டும், அனைத்து அமைச்சர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு இந்த விவசாய பூமியின் விலை பற்றியோ அல்லது இந்த திட்டம் வந்தால் அது பட அதன் மூலம் ஏற்படக்கூடிய நஷ்டம் பற்றியோ தெரியாமல் இல்லை.
பரந்துள்ள பாரதியார் கட்சியினுடைய தலைவர் இண்டிகோ கணேசன் அவர்கள் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு இங்கே திருப்பூரில் மிகப்பெரிய பேரணி, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று மிகப்பெரிய பேரணியை நடத்த நடத்த திட்டமிட்டிருந்தார்.
அப்படி இருந்தும் எங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய போராட்டம் என்பது நிச்சயமாக எங்களுடைய நிலத்தில் அந்த மின் திட்டத்தை நீக்கி கேபிள் மூலம் மட்டுமே கொண்டு செல்வோம், அதுவும் பொது தரத்தில் மட்டுமே கொண்டு செல்வோம் என்ற சூழ்நிலை வரும் வரை நிச்சயமாக எங்கள் போராட்டம் ஓயாது என்பதை இந்த கூட்டுக்குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்போது இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். நான் எங்களுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் தளபதி அவர்களிடம் கேட்கக்கூடிய அடிப்படையிலே அவர் தொலை தொலை
தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் முன்னெடுத்து வரீங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சேற்றில் இறங்கி கூட போராட்டம் பண்றீங்க. இதுவரையும் அரசு உங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தாத எப்படி பாக்குறீங்க நீங்க?
டிவி வாயிலாக ஒரு அறிக்கை வெளியிட்டது வெளி வெளி வெளியிட்டவுடன் அடுத்த நாள் காலையிலேயே இங்கு இருக்கின்ற
அரசை பொறுத்த வரைக்கும் எங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அவங்களுக்கு நிறைய வேலை இருக்க, கண்டிப்பாக வரமாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அரசியலுக்காக மட்டுமே வந்து விவசாயிகளுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டு வருகிறது.
பொள்ளாச்சி ஜெயராமன், அதே போல எஸ் பி மகேந்திரன் ஆகியோரெல்லாம் ஓடோடி வந்து இவர்கள் போராட்டத்தை தங்களது போல காட்டுகிறார்கள்.
விவசாயிகளுக்கு ஒரு நஷ்டமோ அல்லது வெயில்னால பிரச்சனையோ தண்ணி இல்லைன்னு பிரச்சனையோ இது வரைக்கும் எந்த ஒரு அரசுமே வந்து எங்களுக்காக ஆதரவு தெரிவித்ததில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு மட்டும் எப்படி ஆதரவு கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
அதே போல இந்த போராட்டத்தையும் எங்களுடைய தலைவர் கூறி நம்முடைய அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும்.
கண்டிப்பாக எங்கள் போராட்டத்தின் மூலம் மட்டுமே அவர்களுடைய மனக்கதவை தட்ட முடியும் என்பதால் தான் இந்த போராட்டங்களை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இதனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்றால் விவசாயிகள் விவசாயிகளுடைய வெற்றியாக மட்டுமே இருக்கும்.
ஏனென்றால்
தொடர்ந்து அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான போராட்டங்கள் ஈடுபட இருக்கிறீங்க?
விவசாயிகள் எந்த போராட்டம் நடத்தினாலும், அது எட்டு வழிச்சாலையாக இருந்தாலும் சரி, ஆனைமலை வெள்ளாறு திட்டத்தை திட்டத்தை பற்றி இருந்தாலும் சரி, அதே போல மின்கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் கண்டுகொள்வதே இல்லை.
அடுத்த கட்டமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுடன் பேசியிருக்கிறார்கள். மிக விரைவில் ஈரோடு மற்றும் இந்த எட்டு மையங்களிலும் குறைந்தபட்சம் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எட்டு மையங்களிலும் திமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, காங்கிரஸ் என அனைத்து கட்சிகளோடும் பேசிவிட்டோம். அனைத்து கட்சி தலைவர்களும் வந்துவிட்டார்கள். ஆகவே இந்த போராட்டம் என்பது இரண்டு மூன்று நாட்களில் அனைத்து கட்சிகளையும் சேர்த்து குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர்களை கொண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் நடத்தி வருகிறோம்.
ஏனென்றால் எட்டு வழி சாலை அமைத்தால் அவர்களுக்கு நான்கு பணம் போய்விடுகிறது. அதே போல மின்கோபுரம் அமைத்தாலும் மின்சாரத்துறை அமைச்சருக்கு பணம் சென்று விடுகிறது.
மகேஷ், தற்போது இவர்கள் குறிப்பிட்டு கேட்டிருப்பீங்க, தொடர்ச்சியாக பல்வேறு கட்டங்களை போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்.
எனவே அவர்கள் இதை பற்றி கவலைப்படாமல் மத்தியிலே ஆளுகின்ற ஒரு மோசமான அரசு விவசாயிகளை வஞ்சிக்கும் வகையிலே ஒரு அவர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் விவசாயிகளின் நிலத்தை எந்த அறிவிப்பு இல்லாமல் கையகப்படுத்த கையகப்படுத்தலாம் என்ற ஒரு அறிவிப்பு வந்தவுடன்.
இதுவரையும் அரசு எங்களோட பேச்சுவார்த்தை இல்லை. எனவே தொடர்ந்து எங்களோட போராட்டம் மிகப்பெரிய அளவிலும் மிகப்பெரிய அளவு வலுவரும் என்று தொடர்ந்து அவர்கள் பேச சொல்லி வராங்க. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் எப்படி எப்படி ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வலுப்பெற்றதோ அதே போல இந்த போராட்டம் மாறுவதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. உடனடியாக அரசு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்பதே இவர்களுடைய கோரிக்கை இருக்கிறது. மகேஷ்.